ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, உனக்காக இன்று நான் மஞ்சளையும் குங்குமத்தையும் எடுத்து வந்துள்ளேன். வாங்காமல் சென்று விடாதே பிள்ளையே. உனக்கு எதற்காக இந்த பரிசை நான் கொடுக்கிறேன் என்றால், இதற்கு என்ன அர்த்தம் என்றால், நான் உனக்கு மறைமுகமாக கூறுவது உனக்கான மங்கள செய்தியை கொண்டு வந்து உள்ளேன். உன்னுடைய திருமண தேதியை நிச்சயம் செய்து விட்டேன். உன்னுடைய வீட்டில் சுப காரியம் நடக்க போகின்றது என்று தான் அர்த்தம். என் பிள்ளைகள் விரும்பிய என்னுடைய குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம் தர போகின்றேன். ஸ்ரீ அனுகிரக முருகனப்பா, நீங்கள் எப்போதும் என் கூடவே இருங்கள். நான் தவறு ஏதும் செய்தால் மன்னித்து நல் வழிப்படுத்துங்கள். நீங்கள் என்னுடைய வாழ்க்கையில் இருப்பது எனக்கு மிக பெரிய வெற்றி. உங்கள் அன்பை தவிர வேறு எதுவும் எனக்கு வேண்டாம் என்று என்னை பிரார்த்தனை செய்து என் குழந்தைகளுக்கு தேவையானதை கொடுக்கவே உன் அப்பா நான் ஒரு முடிவு எடுத்து உள்ளேன் பிள்ளையே. உனக்காக ஒரு புதிய வாழ்க்கையை கொடுக்க போகின்றேன். அவ்வாழ்க்கையில் நீ மிகவும் மகிழ்ச்சியாகவே இருப்பாய். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்கள் கடினமாக அனுபவித்தாய் அல்லவா? ஒரு முடிவு இல்லாமல் உன்னை அத்தனையும் தொடர்ந்து கொண்டு இருந்தது. இவை அனைத்தும் மாறி உன்னை நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உயர்த்த போகின்றேன் பிள்ளையே. நம்பிக்கையோடு காத்திரு. உடைந்த உள்ளங்களை மட்டுமே நான் பயன்படுத்தி கொள்கின்றேன். ஆசீர்வாதங்களை வழங்குவது என் வேலை. எனக்கு யாரிடமும் கோபம் வரவே வராது. ஒரு தாய் தன் குழந்தையிடம் கோபப்படுவாளா என்ன? அதுபோல்தான் உன்னை இறுதி வரை நான் அழைத்து செல்கின்றேன். என்னிடம் முழுமையாக சரண் அடைந்த பிறகு உனக்கு நடக்கும் அனைத்தும் சுப காரியமாகவும் மங்களகரமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கும். அதனால் தான் இந்த மஞ்சளையும் குங்குமத்தையும் உனக்காக உன் அப்பன் முருகன் கொண்டு வந்து உள்ளேன். இந்த உலகம் பணத்தையே பெரியதாக கொண்டு வாழ்பவர்களை உயர்த்தி பேசினாலும் அன்பையே வாழ்க்கையின் அடிப்படையாக கொண்டை உன்னை போலவர்களை சோதிக்கின்றது. ஆனால் உண்மையை அறிந்திரு தங்கமே, பணம் தருவது வெளிப்புற வலிமை மட்டும்தான். அன்பு தருவது உன் ஆன்மாவின் அமைதியும் நித்திய நன்மையும். நீ எடுத்துக்கொண்ட இந்த அன்பின் பாதைதான் என்னுடைய பாதை. அதனால் உனக்கு வரும் சோதனைகள் அனைத்தும் உன்னை மேலும் உயர்த்துவதற்கான படிகள் மட்டுமே. உன் அன்பே ஒரு நாள் உலகமே மதிக்கும் பொக்கிஷமாக மாறும். ஓம் முருகா.